சார் வணக்கம்.
வணக்கம்.
நான் டியூல் டெய்லி நியூஸ்லேருந்து வர்றேன் சார்.
சரிங்க சார்.
இப்போ வந்து இந்த ஏப்ரல் மேலே வந்து கோடை காலம் வந்து வருஷம்லாம் இருக்கிறது இயல்பு தான். இந்த வருஷம் வந்து வெயிலோட தாக்கம் அதிகமாயிருச்சு.
ஆமாம் சார்.
இதில் வந்து நாளைக்கும் அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்குதுன்றாங்க.
ஆமாம்
இப்போ நீங்கள் இந்திய இராணுவத்தில் பணியாற்றிருக்கீங்க.
ஆமாம்.
அப்போ வந்து அங்கே இருந்த கிளைமேட்டுக்கும் அடுத்து வெயிலில் வந்தால் எப்படின்றத மக்களுக்கு ஆனால் இது மூலமாக என்ன சார் நீங்கள் அறிவுரை சொல்ல வரீங்க?
மக்களுக்கு தெரியப்படுத்துறது என்னன்னாக்கா, வயதானவர்கள் வெளியில் வர்றதை கொஞ்சம் தவிர்க்கணும்.
அதில்
அப்படியே வெளியில் முக்கியமான விஷயத்துக்கு வெளியே வந்தாலும் நார்ச்சத்து தண்ணீர் கையில் வச்சுக்கிறது நல்லது.
இங்கிட்டு வா இங்கிட்டு வா சொல்லுங்க. அது நார்ச்சத்து நார்ச்சத்து உள்ள பழங்கள் சாப்பிடணும்.
நார்ச்சத்து உள்ள பழங்கள், குடி தண்ணீர் இதை கை கையில் கொண்டு வர்றது ரொம்ப நல்லது.
ஆ ஆ அதுவோ வந்து மருத்துவ சிகிச்சையில் இருக்கிறவங்க வந்து அவங்க வந்து இந்த டயத்தில் வெளியேறி வராமல் இருக்கிறதே நல்லதுன்னு நினைக்கிறீங்க.
வெளியே வெளியே வர்றதுக்கு அதை தவிர்க்கிறது மிகவும் நல்லது.
இல்லை சார், இப்போ இது இதை வந்து சார் இப்போ அரசு ரீதியாக வந்து இப்போ இந்த வெப்பத்தை தணிக்கிறதுக்கோ இதுக்கோ வந்து அரசு ரீதியாக ஏதாவது வந்து பொதுமக்களுக்கான உதவியோ ஆலோசனையோ சொல்லணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
நான் சொல்ல நினைக்கிறேன் சார். ஆனால் அதை நடைமுறைப்படுத்தணும்.
சரி சரி சார்.
தமிழக அரசு இது உரிய நடவடிக்கை எடுத்து நடக்கணும்.
இப்போ வந்து இப்போ அரசியல் சம்மந்தப்பட்டமாக வந்து இப்போ நீர்மோர் பந்தல் போட்டிருக்காங்க. ஒரு சில இடத்துல எல்லாம் தண்ணி இப்போ பழம் தர்றாங்க. இப்போ இப்போ அதே மாதிரி வந்து தன்னார்வலர்கள் தன்னார்வலர் இருக்காங்கல்ல, இப்போ நீங்களுமே வந்து பொது விஷயத்தில் வந்து ஈடுபாடு உள்ளவர்.
ஆமாம்.
இப்போ உங்கள் சார்பாக வந்து இப்போ வந்து நீங்கள் வந்து அறிவுரை சொல்கிறீங்க. இதில் வந்து பொதுமக்களுக்கு என்ன செஞ்சால் இந்த வெயிலேருந்து அவங்கள காப்பாற்றிக்கிறதுக்கும் தக்க வச்சுக்கிறதுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அங்கே வச்சு
இதுக்கு இந்த நீர்மோர் கொடுக்குறாங்க, ஒவ்வொரு கட்சி சார்பும் கொடுக்குறாங்க, தன்னாலும் கொடுக்குறாங்க. முடிஞ்ச அளவில் வயதானவர்களை வந்து வெயிலில் வெளியில் வர்றதுக்கு தவிர்க்கணும். அப்படி வந்தால் அதுக்கு நம்மளுக்குள்ள பாதுகாப்பு உடைய தண்ணீர், நார்ச்சத்து ப பழங்கள் பயிராக கைவசம் வச்சுக்கிறது நல்லது.
குழந்தைகளை தூக்கிட்டு வரவங்க வந்து அதுக்கு இந்த மாதிரி இருக்கணுன்றீங்க.
குழ குழந்தைகளை தூக்கிட்டு வரக்கூடாது. அப்படி குழந்தைகளை தூக்கிட்டு வந்தால் அதுக்கான சேஃப்டியோட வெளியில் வர்றது ரொம்ப நல்லது.
ம் ஆமாம் சார். இப்போ வந்து சார் இப்போ இந்த குழந்தையெல்லாம் தூக்கிட்டு வரவங்க குழந்தைகளை வந்து வெயில் படக்கூடாதுன்றக்காக மாதம் மாதம் ஒரு வேறு துணியில் வந்து எக்ஸ்ட்ரா போட்டு மூடிடுறாங்க. அதனாலே வந்து உடல் சூடாயிருது அந்த குழந்தைகளுக்கு.
சூடாகுது. அது இல்லை, அது கொடை கொடை பிடிச்சிக்கலாம்.
ஆ காற்றோட்டமான காற்றோட்டமான.
கொடை கொடை காற்றோட்டமாக இருக்கணும். குழந்தைகளை வந்து துணியை போட்டு மூடி மறைக்கக்கூடாது, காற்றோட்டமாக கொண்டு வரணும்.
இப்போ இந்த அக்னி நட்சத்திரம் வந்து பாதிப்பு இருக்குன்றீங்களா? அந்த அக்னி நட்சத்திரத்தில் வந்து இப்போ கடவுளோடையதே இயற்கை. இப்போ எனக்கெல்லாம் கடவுள் நம்பிக்கை இருக்குது. நான் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இந்த அக்னி நட்சத்திரத்துலேருந்து எங்களுக்கு குறைச்சி இந்த அக்னி நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு ரெண்டு நாளில் மழை பெஞ்சு குளிர் வைக்கிறது, அது மாதிரி வந்து இயற்கை மாற்றங்கள் எது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அக்னி நட்சத்திரம் வந்து இயற்கை மாற்றம் இருக்குங்க சார், கண்டிப்பாக இருக்கும். மழை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது கண்டிப்பாக சார்.
சரி சார். அப்படிங்களா சார்? ரொம்ப சந்தோஷம். இறைவனுக்கு நன்றி சொல்லுவா சார். ரொம்ப சந்தோஷம்.
நன்றி சார்.
நன்றி சார். அப்படி கட்.